ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு அறிவியல் அலகு ஒன்றிலிருந்து பதினொன்று அலகு பதினொன்று வரைக்கும் உள்ள முக்கியமான துளிகள் பார்க்க போகிறோம். மேலும் அறிந்து கொள்வோம். அந்த இது முக்கியமான தகவல் கொடுத்துருப்பாங்கல்ல பாக்ஸ்க்குள்ள, அது பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக ஏற்கனவே அலகு பன்னிரெண்டு டு இருபத்தி மூணு வரைக்கும் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு, மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் என்கிறோம். கூழ்மம்னா மிக நுண்ணிய துகள்கள் மற்றொரு பொருளில் சம அளவில் விரவி இருப்பதை கூழ்மம் என்கிறோம். எடுத்துக்காட்டு பால், புகை, ஐஸ்கிரீம் மற்றும் கலங்கலான நீர். நெக்ஸ்ட்டு, லென்ஸு சமன்பாடு மற்றும் லென்ஸை உருவாக்குவோர் சமன்பாடு ஆகியவை மெல்லிய லென்ஸுகளுக்கு மட்டுமே பொருந்தக்கூடியவை. தடிமனான லென்ஸுகளுக்கு இவ்விரு சமன்பாடுகளும் சிறிய மாற்றங்கள் செய்து பயன்படுத்தப்படுகின்றன. நெக்ஸ்ட், நிக்ரோம் என்பது மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி ஆகும். நிக்ரோம் வந்து மிக உயர்ந்த மின்தடை எண் கொண்ட ஒரு கடத்தி ஆகும். இதன் மதிப்பு ஒன்று புள்ளி ஐந்து இன்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு. எனவே இது மின் சலவை பெட்டி, மின் சூடேற்றி போன்ற வெப்பமேற்றும் சாதனங்கள் பயன்படுகிறது. நிக்ரோம் எதில் ப எதற்கு பயன்படுகிறதுனா மின் சலவை பெட்டிக்கும் மின் சூடேற்றி போன்ற வெப்பமேற்றும் சாதனங்கள் பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு, குதிரை திறன். குதிரை திறன் என்பது எஃபிஎஸ் அலகுமுறை அல்லது ஆங்கிலேய அலகு முறையில் மின்திறனை அளவிடுவதற்கு பயன்படுகிறது. ஒரு குதிரை திறன் என்பது எழுநூற்றி நாற்பத்தாறு வாட் ஆகும். ஒரு குதிரை திறன் என்பது எழுநூற்றி நாற்பத்தாறு வாட் ஆகும். நெக்ஸ்ட், இந்தியாவில் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் இரநூற்றி இருபது பை இரநூற்றி முப்பது வோல்ட் மின்னழுத்தமும் இந்தியாவில் ஐம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணும் கொண்ட மாறுதிசை மின்னோட்டம் அனுப்பப்படுகிறது. ஆனால் யூஎஸ்ஏ, அமெரிக்கா மற்றும் யூகே போன்ற நாடுகளில் வீட்டுக்குரிய மின் சுற்றுகளில் வந்து நூற்றி பத்து பை நூற்றி இருபது வோல்ட் மின்னழுத்தமும் அறுபது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணும் கொண்ட மாறுதிசை மின் மின்னோட்டம் அனுப்பப்படுகிறது. இந்தியாவில் வந்து மின் சுற்று வந்து இரநூத்தி இருபது பை இரநூத்தி முப்பது ஐம்பது ஹெர்ட்ஸ் அதிர்வெண். அமெ யூஎஸ்ஏ மற்றும் யூகே போன்ற நாடுகளில் வந்து நூற்றி பத்து பை நூற்றி இருபது வோல்ட் மின்னழுத்தமும் அறுபது ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ணும். நெக்ஸ்ட், அடர்குறை மற்றும் அடர்மிகு ஊடகம் என்றால் என்ன? அடர்குறை மற்றும் அடர்மிகு ஊடகம். ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது அதன் திசை வேகம் அதிகரித்தால் அது அடர்குறை ஊடகம் ஆகும். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. காற்றுடன் ஒப்பிடும்போது நீரானது ஒளிக்கு அடர்குறை ஊடகம் ஆகும். காற்றுடன் ஒப்பிடும்போது நீரானது ஒளிக்கு அடர்குறை அடர்குறை ஊடகம் அது வந்து ஆகும் போட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு, ஒளியானது ஒரு ஊடகத்திலிருந்து மற்றொரு ஊடகத்திற்கு செல்லும் போது அதன் திசைவேகம் குறையுமானால் அது அடர்மிகு ஊடகம் ஆகும். எக்ஸாம்பிள், நீருடன் ஒப்பிடும்போது காற்றானது ஒளிக்கும் அடர்மிகு ஊடகம் ஆகும்.
நெக்ஸ்ட் மெதுவாக பேசும் கூடம். மிகவும் புகழ் பெற்ற மெதுவாக பேசும் கூடம் லண்டனில் உள்ள புனித பால் கேத்திட்ரல் ஆலயத்தில் அமைந்துள்ளது. மெதுவாக பேசும் கூடம் எங்கே இருக்குன்னா லண்டனில் உள்ள புனித பால் கேத்திட்ரல் ஆலயத்தில் அமைந்துள்ளது. அந்த அறையில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசப்படும் ஒலியானது எதிர்ப்புறம் உள்ள குறிப்பிட்ட பகுதியில் தெளிவாக கேட்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. வளைவான பகுதிகளில் நடைபெறும் பல்முனை எதிரொலிப்பு இதற்கு காரணமாகும். இதற்கு காரணம் வந்து வளைவான பகுதியில் ஏற்ப நடைபெறும் பல்முனை எதிரொலிப்பு. பல்முனை எதிரொலிப்பு தான் இதற்கு காரணமாகும். மெதுவாக பேசும் கூட எங்கே இருக்குன்னா லண்டனில் உள்ள புனித பால் கே கேத்திட்ரல் ஆலயத்தில். டாப்ளர் விளைவுனா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒளி மூலத்திற்கும் கேட்குனருக்கும் இடையே சார்பு இயக்கம் இருக்கும்போது கேட்குனரால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண்ணானது ஒலி மூலத்தின் அதிர்வெண்ணிலிருந்து மாறுவது போல் தோன்றும். இந்நிகழ்வு டாப்ளர் விளைவு எனப்படும். ஒலி மூலத்திற்கும் கேட்குனருக்கும் இடையே சார்பு இயக்கம் இருக்கும்போது கேட்குனரால் நம்ம கேட்குறவங்களால் கேட்கப்படும் ஒலியின் அதிர்வெண்ணானது ஒலி மூலத்தின் அதிர்வெண்ணிலிருந்து மாறுவது போல தோன்றும். அதுதான் டாப்ளர் விளைவு. நெக்ஸ்ட்டு, இதுவரையில் இருபத்தொம்போது கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை பூமியில் உள்ள அருமண் உலோகங்களாகவும் இடைநிலை உலோகங்களும் உள்ளன. எத்தனை கதிரியக்க பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன? இருபத்தி ஒன்பது கதிரியக்க பொருட்கள். அவற்றில் பெரும்பாலானவை வந்து பூமியில் உள்ள அருமண் அருமண் உலோகங்களாகவும் இடைநிலை உலோகங்களாகவும் உள்ளன. நெக்ஸ்ட்டு, யுரேனஸ் கோள் பெயரிட பெயரிட்ட பிறகு அதனை கருத்தில் கொண்டு பிட்ச் பிளாண்ட் என்ற கதிரியக்க கனிம தாதுவிலிருந்து யுரேனியத்தை ஜெர்மன் வேதியியலாளர் மார்ட்டின் கிளாப்ராத் கண்டறிந்தார். யுரேனஸ் கோள் பெயரிட்ட பிறகு வந்து அதனை கருத்தில் கொண்டு பிட்ச் பிளாண்ட் என்ற கதிரியக்க பிட்ச் பிளாண்ட் எந்த கதிரியக்க கனிமத்தாதுனா பிட்ச் பிளாண்ட் எந்த என்ற கனி கதிரியக்க கனிம தாதுவிலிருந்து யுரேனியத்தை யார் கண்டறிந்தார்னா ஜெர்மன் வேதியியலாளர் மார்ட்டின் கிளாப்ராத். மார்ட்டின் கிளாப்ராத் தான் பிட்ச் பிளாண்ட் என்னும் கதிரியக்க கனிமத்தாதிலிருந்து யுரேனியத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் எந்த வேதியியலாளர்? ஜெர்மன் வேதியியலாளர். எந்த கோள்லனா யுரேனஸ். நெக்ஸ்ட், இரண்டாவது உலகப் போரின் போது ஹிரோஷிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் லிட்டில் பாய். இது யுரேனியத்தை உள்ளகமாக கொண்ட துப்பாக்கியை ஒத்த அணுகுண்டாகும். இரண்டாவது உலகப் போரின் போது ஹிரோஷிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் வந்து லிட்டில் பாய். ஹிரோஷிமா நகரத்தில் வீசப்பட்ட அணுகுண்டின் பெயர் லிட்டில் பாய். இது யுரேனியத்தை உள்ளகமாக கொண்ட துப்பாக்கியை ஒத்த அணுகுண்டாகும். அதனைத் தொடர்ந்து நாகசாகியில் வீசப்பட்ட அணுகுண்டானது ஃபேட்மேன். ஹிரோஷிமா வந்து லிட்டில் பாய், நாகசாகியில் வீசப்பட்ட அணுகுண்டானது ஃபேட்மேன் என அழைக்கப்படுகிறது. இதில் வெடிக்கப்பட்ட அணுகுண்டு வந்து புளூட்டோனியத்தை உள்ளகமாக கொண்டதாகும். ஹிரோஷிமா வந்து லிட்டில் பாய் யுரேனியம், நாகசாகியில் வந்து ஃபேட்மேன் புளூட்டோனியம்.
நெக்ஸ்ட்டு, லேசான இரண்டு அணுவின் உட்கருக்கள் இணைவதை அணுக்கரு இணைவு எனப்படும். லேசான இரண்டு அணுவின் உட்கருக்கள் இணைவதை அணுக்கரு இணைவு எனப்படும். இதில் உள்ள இரண்டு அணுக்கருக்களும் நேர்மின் சுமை கொண்டிருப்பதால் நிலை மின்னியல் கவர்ச்சி விசையின் காரணமாக அவை அருகருகே வரும்போது ஒத்த மின்னூட்டத்திற்கான விலக்கு விசை ஏற்படும். உயர் வெப்பநிலையின், அதாவது பத்தின் அடுக்கு ஏழு முதல் பத்தின் அடுக்கு ஒன்பது கெல்வின் என்ற அளவில் மட்டுமே காரணமாக உருவாகும் அணுக்கருவின் இயக்க ஆற்றலால் இந்த விலக்கு விசையானது தவிர்க்கப்படுகிறது. ஒவ்வொரு வினாடியிலும் ஒவ்வொரு வினாடியிலும் அறுநூற்றி இருபது மில்லியன் மெட்ரிக் டன் ஹைட்ரஜன் அணுக்கரு இணைவு சூரியனில் நடைபெறுகிறதாம். ஒவ்வொரு வினாடியிலும் எத்தனை மில்லியன்னா அறுநூற்றி இருபது அறுநூற்றி இருபது மில்லியன் மெட்ரிக் டன் ஹைட்ரஜன் அணுக்கரு இணைவு எங்கே நடைபெறுகிறது? சூரியனில். ஒரு வினாடியில் மூணு புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி ஆறு மூணு ஒரு வினாடியில் மூணு புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தாறு ஜூல் ஆற்றல் கதிரியக்கமாக வெளியாகிறதாம். வெளியாகிறது வந்து ஒரு வினாடிக்கு வந்து மூணு புள்ளி எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபது ஜூல் ஆற்றல் கதிரியக்கமாக வெளியாகிறது. கதிரியக்கத்தின் செறிவு பூமியை நோக்கி வரும்போது படிப்படியாக குறைகிறது. பூமியை அடையும் போது ஒரு வினாடியில் ஓரலகு பரப்பில் இதன் மதிப்பு வந்து எவ்வளோனா ஒன்று புள்ளி நாலு கிலோ ஜூல் ஆகும். ஒன்று புள்ளி நாலு கிலோ ஜூல் ஆகும். நமது பூமியின் வயது என்னவென்று தெரியுமா? தோராயமாக நாலு புள்ளி அஞ்சு நாலு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஒம்பது ஆண்டுகள், அதாவது நாற்பத்தஞ்சு கோடியே நாற்பது லட்சம் ஆண்டுகள்லாம். நம்ம பூமியினுடைய வயது தோராயமாக எவ்வளோனா நாற்பத்தஞ்சு கோடியே நாற்பது லட்சம் ஆண்டுகள்.